ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தமிழ் சுருக்கெழுத்துக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நண்பர்களே, அபோதி லைனில் வெறுகளே, நண்பர்களே, பெரியோர்களே, த்ரூ the லைனில் தொழில் தொழில் திஹெச் மட்டும் போட்டுக்கோங்க. தொழில்கள் கல் போட்டுக்கோங்க, தொழில்கள். விரைவாக வெறு கே, அதாவது த்ரூ the லைனில் போட்டுக்கோங்க. விரைவான வெறு எண்ணு. முன்னேற்றம் டெர்ரு சர்க்கிளஸ் முன்னேற்றம். கலந்து கொள்வதில் கெல் கலந்து இது வது வது எல் கலந்து கொள்வதில் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருமகிழ்ச்சி அடைகிறேன், பெரு மகிழ்ச்சி அடைகிறேன். அடைகிறேன் தனியாக போட்டிங்கன்னா நேராகும், அதனால் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் சேர்த்து எழுதிக்கோங்க. தொழிலாளர் தொழிலாளர்னு வருதா, அப்போடாரு திஹெச் போட்டு ஆறு எடுத்துருங்க. தொழிலதிபர் அதுக்கு பி தொழிலதிபர். இதுதான் ஷார்ட்கட் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Pavishana vlogs subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.